Pandian Storesல இன்னைக்கு தங்கமயில் ராஜி ஹோம் டியூஷன் எடுத்துட்டு இருக்கானோ மீனா தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. மீனா கூட வேலை பார்க்குற பசங்களுக்கு தான் அவ எடுக்கிறா. அவங்க உங்ககிட்ட சொல்லாம என்கிட்டலாம் சொல்லல மாமா, நானும் போய் என்னன்னு கேட்கல. என் காதுல விழுந்ததை அதான் உங்ககிட்ட சொன்னேன். அத்தைக்கும் இந்த விஷயம் தெரியும், ஆனா உங்ககிட்ட சொல்லாததான் எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு Pandian கிட்ட சொல்றாங்க. Pandian உம் வீட்டுக்கு கோவமா வந்து Gomathi கிட்ட கத்துறாரு. அண்ட் மீனாவையும் ராஜியும் கூப்பிடுறாரு. அவங்களும் வராங்க. அப்போ உங்க கூட்டணி தான் அமோகமா இருக்குல்ல Gomathi, இங்க டியூஷன் எடுக்க வேணான்னு சொன்னதுக்கு மண்டை மண்டை ஆட்டிட்டு இப்போ வீடு வீடா டியூஷன் எடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கீங்க. உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ண நான் எதுக்கு குடும்பத்துல வேணா இங்க? ஏப்ப ராஜி, ஏற்கனவே உங்க அப்பனும் சித்தப்பனும் உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டானோ, நகை எடுத்துட்டு ஓடிட்டான்னு கேவலப்படுத்துறாங்க. இப்போ நீ டியூஷன் எடுத்தா நீ சம்பாதிக்கிற காசுல இவன் திங்கறானே என்ன சொல்லுவானுங்கன்னு சொல்றாரு. ராஜி இல்ல மாமான்னு அழறாங்க. Pandian உனக்கு என்ன அப்படி ஒரு பிடிவாதம்னு சொல்ல மீனா மாமான்னு வாயெடுக்கிறாங்க. உடனே Pandian, வாப்பா இது எல்லாத்துக்கும் நீதான காரணம், நீதானே இந்த புள்ளைய டியூஷன் எடுத்து தூண்டி விடுற, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு என் பேச்சு கேட்டுட்டு இருந்தாங்க, நீ வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லாமே மாறி போச்சு, இந்த வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீதான்ப்பா காரணம், நீதான்ப்பா நீதான்ப்பான்னு கத்துறாரு. மீனா அழறாங்க. ராஜி, அக்கா மேல எந்த தப்பும் இல்ல மாமா, அவங்க வேணான்னு தான் சொன்னாங்க, பிரச்சனை வரும்னு கூட சொன்னாங்க, ஆனா நான் தான் டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னேன், என்ன எது வேணாலும் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. மீனா அழுதுகிட்டே உள்ள போறாங்க. அண்ட் மீனா பக்கம் செந்திலும் வராரு. மீனா, மாமா எப்படி என்ன அப்படி சொல்லலாம், இந்த வீட்டுல பிரச்சனை வரும் போதெல்லாம் தடுக்க பார்த்திருக்கேன், ஆனா மாமா நான் தான் பிரச்சனையை உருவாக்குறேன்னு எப்படி சொல்லலாம்னு அழறாங்க. செந்தில், அப்பா பேசுனது தப்புதான், நான் அவர்கிட்ட கண்டிப்பா கேக்குறேன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் Gomathi Pandian கிட்ட வந்து, நீங்க கோவப்படாம நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்கன்னு சொல்றாங்க. ராஜி இன்னும் டியூஷனே எடுக்கல, என்ன உங்ககிட்ட கேட்க தான் சொன்னா, நான் காலையில சொல்லான்னு இருந்தேன், அதுக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. கதிர் எவ்வளவு கஷ்டப்படுறான், அவனுக்கு அவ உதவி பண்ணணும்னு நினைக்கிறா, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே, நீங்க கஷ்டப்பட்டா நான் விட்டுவேனா, அதே மாதிரிதான் அவளும். அப்புறம் நீங்களும் மீனாவையும் ராஜியும் திட்டினது தப்புதான், ராஜிய வேலை பார்க்க விடாம பண்றதும் தப்புதான், இனிமே இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.